நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக அறிந்த இசையும் அறியாத மேதையும் என்ற மாபெரும் இசை பேழைக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நாம் நமது வாழ்வில் அறிந்த பல இசைகள் அதை நமது தாலாட்டாய் நம்மை பல நிகழ்வுகளில் அழைத்து சென்றிருக்கிறது. அப்படிப்பட்ட இசைகளை கேட்டிருப்போம். ஆனால் அது யார் இசையமைத்ததென்று நாம் அறியாமல் இருப்போம். அவர்களை உலகறியச் செய்வதே இந்த பதிவின் நோக்கம். 90 காலகட்டத்தில் ஏ.ஆர். ரஹ்மான் அறிமுகமான காலகட்டத்தில் ரோஜா படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு சமமாக ஒரு வெற்றி கொடுத்த ஒரு இசையமைப்பாளர், முதல் முதலில் கானாவை அறிமுகம் செய்தவர். நீங்கள் தேவா என்று எண்ண வேண்டாம், இளையராஜா அவர்களின் கம்போசிங்குக்கு ஈக்குவலாக சமமாக ஒரு இசையை கொடுத்தவர். அவர் யார் என்று உங்களால் அவதானிக்க முடிகிறதா? முடியவில்லை என்றால் இந்த இரு பாடல்களையும் கேளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரிகிறதா பார்ப்போம்.
அதிகாலை காற்றே நில்லு, இதமான பாடல் சொல்லு.
உன்னை தொட்ட தென்றல் இன்று என்னை தொட்டு சொன்னதொரு செய்தி. உள்ளுக்குள்ளே ஆசை வைத்து தள்ளி தள்ளி போவதென்ன நீதி?
பேச வந்தேன் நூறு வார்த்தை, பேசிப் போனேன் வேறு வார்த்தை. உண்மை
கேட்டீர்களா இந்த இரண்டு பாடல்களையும்? யாரென்று தெரிகிறதா? ஆம், அவர்தான் பாலபாரதி. 90 காலகட்டத்தில் காதல்களின் கொண்டாட்டமான இருந்த பல பாடல்களை இந்த தமிழ் திரையுலகுக்கு தந்தவர் இவர்தான். ஆசை நாயகன் அஜித் குமார் அவர்களை காதல் மன்னனாக உலகறியச் செய்தவரும் இவர்தான். இவரின் இசை அப்படிப்பட்டது. 18 19 கிட்ஸ் வரைக்கும் இன்று வரைக்கும் தங்கள் காதலின் எண்ணங்களை இந்த பாடல்கள் மூலம் ஒரு வடிகாலாக அமைத்து கொடுத்தவர் இவர்தான்.
இவர் முதலில் மதுரையை பிறப்பிடமாக கொண்டவர். பின்பு சென்னையில் வந்து நாடகங்கள் பலவற்றுக்கு இசையமைத்தவர். சித்திரப்பாவை என்று பழைய டிடியில் ஒளிபரப்பான தொடருக்கும் இவர்தான் இசையமைத்திருக்கிறார். அதன் பின்பு முதல் முதலில் செல்வா அவர்கள் இயக்கத்தில் தலைவாசல் படத்துக்காக பாடல்கள் செய்திருப்பார். மிக அருமையாக இருக்கும். அதை கேட்போமா?
புத்தம் புது மலரே என் ஆசை சொல்லவா, ஒத்தி வைத்து மறைத்தேன் என் பாஷை சொல்லவா, இதயம் திறந்து கேட்கிறேன் என்னதான் தருவாய் பார்க்கிறேன், நெஞ்சுக்குள்ளே என்னென்னமோ நினைத்தேன், நித்தம் நித்தம் கற்பனைகள் வளர்த்தேன் தவித்தேன்.
இவ்வாறு தலைவாசல் என்ற படத்தில் தனது முத்திரையை பதித்த இவர் மீண்டும் அதே கூட்டணியுடன் செல்வா அவர்களின் அமராவதி என்ற இரண்டாவது காவியத்தை எழுதினார்.
புத்தம் புது மலரே என் ஆசை சொல்லவா.
அமராவதி காதல்களின் கொண்டாட்டமாயிருந்தது. அதில் தத்துவ பாடல்கள், இளைஞர்களை கொள்ளை கொள்ளக்கூடிய பாடல்கள், காதலின் வலியை உணர்த்தக்கூடிய பாடல்கள். அதிலும் தாஜ்மஹால் தேவையில்லை அன்னமே அன்னமே என்ற வைரமுத்து அவர்களின் வார்த்தைகள் மிகவும் சிறப்பாயிருக்கும்.
பூலோகம் என்பது பொடியாகி போகலாம், பொன்னாரமே நம் காதலு பூலோகம் தாண்டி வாழலாம்.
அதையும் கேட்போமே.
ஆகாயம் என்பது இல்லாமல் போகலாம், ஆனாலுமே நம் நேசம் ஆகாயம் தாண்டி வாழலாம்.
கண்ணீரில் ஈரமாகி கரையாட்சி காதலே,
கரை மாற்றி நாமும் மெல்ல கரையேற வேண்டுமே.
நாளை வரும் காலம் நம்மை கொண்டாடுமே.
தாஜ்மஹால் தேவையில்லை.
தாஜ்மஹால் தேவையில்லை அன்னமே அன்னமே.
பின்பு மகேந்திரன் அவர்களின் டைரக்டரில் சாசனம் என்று ஒரு படம் பண்ணியிருந்தார்கள். அது விருதுக்கான படமாயிருந்தது. அதன் பின் தன்னுடைய திறமைகளை மிகவும் வெளிக்காட்டி கொண்டிருந்தவர் இப்பொழுது ஒரு படத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவ்வாறு இசையால் தங்களின் இளைஞர்களின் மனங்களை கொள்ளை கொண்ட இந்த இசையமைப்பாளர் பல நாடகங்களுக்கும் பாடல்கள் இசையமைத்திருக்கிறார். அதில் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு பாடலையும் கேட்போமே.
காதலை பாடாமல் காவியம் இல்லை, ஆனாலும் காதல் தான் சாபம். ஜாதியும் தான் கண்டு ஜாதகம் கண்டானே, யாரோடு அவனுக்கு கோபம்? இது சாமி கோபமோ இல்லை பூமி சாபமோ? ராஜாக்கள் கதையெல்லாம் ரத்தத்தின் வரலாறு, ரோஜாக்கள் கதையெல்லாம் கண்ணீரின் வரலாறு.
இவ்வாறு பல வெற்றிகளை கொடுத்த இவர் ஏ.ஆர்.
உறவுக்கும் உரிமைக்கும் யுத்தம் உலகத்தில் அதுதானே சட்டம்.
ரஹ்மான் ரோஜா படம் காலத்தில் ஏ.ஆர். ரஹ்மானுக்கு இணையான ஒரு பெயரை பெற்றிருந்தவர்.
உடல் என்ன, உயிர் என்ன, உறவென்ன, உலகென்ன, விதி என்ன?
இந்த பாடல்கள் ரோஜா படத்தின் வெற்றிக்கு சமமான ஒரு வெற்றியை பெற்றிருந்தது. அவ்வளவு பாடல்களும் இன்று வரைக்கும் கேட்கும் ரகத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் நமது எண்ணங்களில் இன்றும் நமது எண்ணங்களுக்கு ஒரு வடிகாலாக தாளாட்டாக பல பாடல்களை கொடுத்தவர். அவருக்கு நாங்கள் தாயக காற்று வானொலி சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இவர் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு இசையமைப்பாளராக இருக்கிறார். இவர் ஊதாரி என்ற ஒரு படத்தை இப்பொழுது இசையமைத்துக் கொண்டிருக்கிறார். அது வெற்றி பெற வாழ்த்துகிறோம். மற்றும் இவரின் படத்திலிருந்து, இவர் இசையமைத்த படத்திலிருந்து மேலும் சில பாடல்கள் கேட்டு மகிழ்ச்சியை அடைவோம்.
ஏ வந்தனா வந்தனா வந்ததனம் குந்தனும் அடே தம்பி சந்தானம் அள்ளி குடுறா சந்தனம் சந்தனத்தை புதி கொள்ளுங்க சபையோடே வந்து நின்று சென்னை நகர் கனபாபு பாட்ட கேளுங்க. மணி என்ன ஆச்சு நான் போறேன் பீச்சு பீச்சுன்னா கடலு இங்க ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் படுத்தானே உடலு அந்த உடலுக்குள்ளே குடலு அந்த குடலு மேல மெடலு மெடலுன்னா தங்கம் என் குரு பேரு சிங்கம் இத்தனையும் நான் சொன்னேனே இந்த பாலா போன சுதா பையன் 3/4 ரூபாய் கூலி குட்டானே.
இவ்வாறு தமிழ் திரையிசையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றவர் மீண்டும் தனது திறமையின் மூலம் ஜெயிக்க வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவன் உங்களின் இறைவனின் தூதன்.
உடல் என்ன, உயிர் என்ன, உறவென்ன, உலகென்ன, விதி என்ன, விடை என்ன மனமே? ஓடும் நதியெல்லாம் கடலோடு, உடலெல்லாம் மண்ணோடு, உயிர் போகும் இடமெங்கே மனமே? இந்த வாழ்க்கை வாடிக்கை.